ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஐம்பொன் கொலுசு தாங்க. கேரண்டியில் வர ஐம்பொன் கொலுசு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். நல்ல ஒரு லிங்க் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் மேலே வந்து லிங்க் பேட்டர்னில் கீழே மாங்காய் டைப் ரொம்ப அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐம்பொன் கொலுசு வந்து நம்ம டெய்லி வேர் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறோம். நல்ல லைஃப் வருது உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பெரியவங்க போடுற மாதிரியான ஒரு கம்ஃபர்டபுள் கொலுசு தான். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்க போகிறோம். 460 வரும், 460 ரூபா. நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. தீபாவளி கழிச்சு போடுற முதல் வீடியோ. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குறோம். 460 வரும். 499 நான் போட்டிருப்பேன். நீங்களா வீடியோஸ் கூட செக் பண்ணி பார்க்கலாம். நல்ல ஒரு ஆஃபர் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு வந்து 460 கொடுக்குறோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது எப்பயுமே பார்க்குற மாதிரியான ஒரு ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பயுமே பார்க்குற ஒரு மாடல். வெளியில் நம்ம எல்லாருமே எடுக்கிற ஒரே பேட்டர்ன் இந்த கொலுசு தான், அரும்பு வச்ச கொலுசு தான். அதே மாதிரியான ஒரு மாடல், மேலே லிங்க் பேட்டர்ன் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன், கீழே ஃபுல்லாக அழகாக இருக்குங்க. இந்த ட்ராப்ஸ் குட்டி குட்டியாக இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். காலில் நம்ம போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த லிங்க் பேட்டர்ன், குட்டி குட்டி ட்ராப்ஸ் உங்களுக்கு. இதுவுமே பார்த்திங்கன்னா 499 நம்ம போட்டிருக்கோம். இதுவுமே பெரியவங்க வேர் பண்ணுற மாதிரி தான். 460 இப்போ கொடுத்துட்ருக்கேன். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன் கொலுசுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்திருக்கு. இது நியூ அரைவல்ஸுங்க. நம்ம தீபாவளிக்காக எடுத்துகிட்டு வந்து ஷார்ட்ஸ் நிறைய பேர் நல்ல ஒரு கமெண்ட்ஸ் கொடுத்தாங்க, நல்லாவும் சேல்ஸ் ஆச்சு. இருக்கிற ஸ்டாக் நாங்கள் இப்போ மறுபடியும் போட்டுட்ருக்கோம். இங்கே பாருங்கள், லிங்க் பேட்டர்னில் இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு ஐம்பொன் கொலுசுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ் யூஸ் பண்ணலாம். டைமண்ட் லுக்கு உங்களுக்கு அப்படியே கொடுக்கும். கேரண்டின்றதுனால நம்ம நல்லா கம்ஃபர்ட்டாக நம்ம வேர் பண்ணிக்கலாம். சூப்பராகவும் இருக்குது பேட்டர்ன், ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸ். இது வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா 499 வரும், 499 ரூபா வரும். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்லா உங்களுக்கு வந்து 10.5 11 அந்த மாதிரி இன்ச்சஸ் வரும். நல்லா ஒரு பெரியவங்க போடுற மாதிரியான ஒரு மீடியம் சைஸ் பேட்டர்ன். 499 மட்டும்தான். ப்ரைஸஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். சேம் அதே மாடலில் உங்களுக்கு வந்து ஒயிட் ரூபி பேட்டர்ன். இந்த மாடல் ரொம்ப நல்லா இருக்குங்க. நிறைய பேர் வந்து அது வந்து நல்லா ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ் யூஸ் பண்ணலாம். நல்லா இருக்கும். காலில் போடும்போது சூப்பராக இருக்கும். Link pattern ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். 499 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு உருட்டு மாடலுங்க. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸ் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். எனாமல்ஸ் வச்சு பேட்டர்னுங்க. இது ரொம்பவே க்யூட்டாக இருக்குங்க. நிறைய கேர்ள்ஸ் பார்த்திங்கன்னா யங்ஸ்டர்ஸ் இந்த மாதிரி மெலிஸாக கொலுசு போடுறது தான் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. ரொம்பவும் நல்லாயிருக்கும். மெலிசாக தின்னாக போடுற கொலுசு நல்லாவே இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லாரோட விருப்பமும் அதுதான். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எனாமல்ஸ் வச்சு ரெண்டு பால்ஸ்க்கு நடுவில் சிலிண்டர் ஷேப் வச்சா மாதிரி நல்ல ஒரு 10.5 இருக்கும் இது. இதுவுமே நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ப்ரைஸில் தான் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 399 மட்டும்தான். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம். சேம் எப்பயுமே நம்ம இந்த மாடல் இல்லாத பேட்டர்னே கிடையாது. இது வந்து பாருங்கள், நல்ல ஒரு சரடு மாடல்னு சொல்லலாம். உருட்டு மாடலில் நல்ல ஒரு சரடு மாடல். வெறும் பிளெயின் கொலுசு, பிளெயின் கொலுசு உங்களுக்கு ஒரே முத்து, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். சேம் அதே 399 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாருங்கள், இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் சூப்பராக இருக்குது பாருங்கள். பட்டை பேட்டர்னில் உங்களுக்கு இது மாதிரி ஹார்ட் டிசைன் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன் ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். பட்டையில் இந்த நம்ம செயின்லாம் பார்த்துருப்போம், 8 புடியில் 24 இன்ச்சஸ்லாம் இந்த மாதிரி பட்டை டிசைன் பார்த்துருப்போம். அதிலே ஹார்ட் வச்சு உங்களுக்கு பேட்டர்ன். இது வந்து பார்த்திங்கன்னா 450 வரும், 450 ரூபா வரும். 450 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம்ல சேம் அதே மாதிரி பேட்டர்ன், ஆனால் இது கொஞ்சம் பேட்டர்ன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சேம் அதே உருட்டு மாடலில் பால்ஸ் வித் எனாமல் சூப்பராக இருக்குது பாருங்கள். 399 சொல்லியிருந்தோம். ரொம்ப நல்லாயிருக்கும், க்யூட்டாக நம்ம டெய்லி வேர் பண்ணிக்கலாம். 399 ரூபாய் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம லாஸ்ட்டாக பார்க்குறது ஒரு தின் பேட்டர்னில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சிலிண்டர் ஷேப் கொலுசு தான். ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவுமே கேரண்டி ஐட்டம். நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்க போகிறோம். நல்லாயிருக்கு பாருங்கள் பேட்டர்ன். நல்ல ஒரு பைப்பிங் வச்சு மாடல் இது. கேரண்டி கொலுசு 199 வரும், 199 ரூபாய். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோ. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங். Thank you.